வளைப்பட்ட கை மாதொடு மக்களெனும் தளைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ? கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொளைப்பட்டு உருவத் தொடு வேலவனே என்பதாக அமைந்துள்ளது. இப்பாடலின் பதவுரையை நாம் முதலில் சிந்திப்போம். கிளைப்பட்டு எழு சுற்றத்தினர் சூழப் போருக்கு எழுந்த சூர் உரமும் சூரபத்மனுடைய மார்பையும் கிரியும் கிரௌஞ்ச மலையையும் தொளைப்பட்டு உருவ தொளைத்து ஊடுருவிப் போகும்படி தொடு வேலவனே தொடுத்த வேலாயுதத்தை உடையவரே, வளைப்பட்ட கை வளையலை அணிந்த கைகளை உடைய மாதொடு மனைவியுடன் மக்களெனும் மக்களும் பிற செல்வம் உறவினர்களும் என்று கூறப்படுகின்ற தலைப்பட்டு அழிய கட்டுப்பாட்டில் அடியேன் கட்டுண்டு அழிந்து போதல் தகுமோ தகுமோ, தக்கது ஆகுமோ தக்கது ஆகுமோ என்ற கேள்வியை கேட்டு இது தகாது என்பதாக பதில் வருகிறது.